Hi friends, welcome to YAFT Channel, yet another food and travel. இப்போது ஃபெஸ்டிவல் டைம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு யூஸ்வலாக பண்ணுற மாதிரி சேமியா, ஜவ்வரிசி, பருப்பு பாயசம் அப்படின்னு இல்லாமல் ஹெல்த்தியாக ஒரு ஈஸியாக கோதுமை வச்சு எப்படி பாயசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை பாயசம் பண்ணுறது வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கோதுமை ஒரு கப், வெல்லம் அரை கப், தேங்காய், ஏலக்காய், நெய், முந்திரி, திராட்சை, பால், தண்ணி. இப்போ பேன் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை நல்லா வறுத்துக்கலாம். கோதுமை வந்து இந்த மாதிரி கலர் மாறும். ஸ்மெல்லு கூட நல்லா கோதுமை இது நல்லா ஸ்மெல்லு வர ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், கலரு மாறிடுச்சு, நல்லா வறுத்துட்டோம். இப்போது இது குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் விட்டுடலாம். உங்களுக்கு இது ஃபுல் கோதுமை போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு பீட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குக்கரில் வச்சு விசில் விட்டுக்கோங்க. அதுக்கு தே பன்னெண்டு விசில் தேவையில்லை, ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு விசில் இருந்தாலே போதும். நல்லா மசிச்ச மாதிரியே ஆகிடும். நான் இப்போது ஒரு பத்து விசில் பன்னெண்டு விசில் விட போகிறேன். நல்லா ம கொஞ்சம் நல்லா கோதுமை வந்து சாஃப்ட் ஆகிடும். அது வரைக்கும் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். கோதுமை விசில் கூட இறங்கிடுச்சு பாருங்கள். கோதுமை கூட வெந்திருக்கு நல்லா பாருங்க. இல்லை இது கொஞ்சம் அப்படி அப்படியே முழுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கூட அடித்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, அதனால் இன்னும் ரெண்டு விசில் விட்டு விட்டுட்டேன். இப்போது வெந்துடுச்சு. இப்போது இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றி ஒரு கொதி விட்டுடுங்க. ரெண்டு கப் பால் ஊற்றிக்கணும். இது நல்லா பாயில் ஆகும்போது வெல்லம் அரை கப் போட்டு நல்லா அதை மெல்ட் ஆகிற வரைக்கும் நாங்கள் இது கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. அது கோதுமை வந்து இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த சாஃப்ட் ஆயிடுச்சு. இது வேணும்னா நீங்கள் இன்னும் தண்ணி சேர்த்து பாயசம் ஒன்று கொஞ்சம் தண்ணியாக தண்ணியாக வேணும்னா நீங்கள் பா இது பண்ணிக்கலாம். இப்போ மூணு ஏலக்காய் நான் தட்டி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ரொம்ப திக்காயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. தண்ணி ஊற்றி அது கன்சிஸ்டன்சின்னு பார்த்துக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து அதில் தாளித்து அதில் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியானது தாங்க. ஆனால் அந்த கொஞ்சம் கோதுமை மட்டும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் விட் இது பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஆகலைன்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே மிக்சியில் அடிச்சிட்டிங்கன்னா அது அவ்வளோ விசிலும் தேவையில்லை. எங்கள் கோதுமை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe to YAFT Channel.